எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொத்தவரங்காயை வச்சு ஒரு சைட் டிஷ்ஷு தாங்க பண்ண போகிறேன். அதை வந்து இன்றைக்கி வந்து ஒரு நூறு கிராம் வந்து கொத்தவரங்காய் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மேலே கீழே மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிஷ்ஷு வந்து வெறும் வாயில் கூட நம்ம வந்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நான் எதில் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என் பையனோட ஒரு டிஃபன் பாக்ஸில் தாங்க வச்சு செய்ய போகிறேன். இதை வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை கீழே வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ நீங்கள் கிண்ணத்தை அப்படியே உள்ளே இறக்குனிங்கன்னா தண்ணி உள்ளே வந்துடும்ன்றதுனால நான் இந்த மாதிரி வைக்கிறேன். இப்போ ஒரு ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து பயத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு, மூணுத்தையும் நல்லா ஊற வச்சு வடிகட்டி எடுத்து மிக்சியில் போட்டிருக்கேன். தேவையான அளவு வந்து காரத்துக்கு வத்த மிளகா, மிளகு, கொஞ்சம் உப்பு. இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த கொத்தவரங்காயிலையும் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் இதில் போட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் என்ன பதத்துக்கு அரைக்கிறேன் அப்படின்றத இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நான் ஏன் இதில் சேர்க்குறேன்னா, நம்ம வந்து பொரியலாக செய்யும்போது அதை தூக்கி கீழே போட்டுருவாங்கன்றதுனால கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அதாவது ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கையால் இப்படி தண்ணி ரெண்டு வாட்டி எடுத்து தெளித்தா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு தண்ணியை தெளிச்சிக்கலாம். இப்போ இந்த கொத்தவரங்காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் அந்த பருப்புலேயும் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் காய்க்கு ஏற்ற அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். தண்ணி இப்போ கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை அப்படியே குக்கருக்குள்ளே எடுத்து வச்சிடலாங்க. இதை வந்து கொத்தவரங்காய் உசிலின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இதை குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வர மாதிரி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், விசில் வந்தாச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு.
ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா குழஞ்சிருன்றதுனால தான் கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி ஊற்ற சொன்னேன். இப்போ பாருங்கள், இந்த பருப்பும் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ வாணலில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு கடலப்பருப்பு நம்ம இதில் போட்டதுனால உளுத்தம் பருப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டோம். ரெண்டு ஜீரகம் போட்டுக்கிட்டோம். போட்டு தாளிச்சு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுட்டு நம்ம அதை கூட சேர்த்து நல்லா உதிராக வர வரலும் அதை வந்து கிளறி கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எவ்வளோ உதிர உதிராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதையே எடுத்து சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து இந்த வேக வச்சுருக்கிற கொத்தவரங்காயும் சேர்த்துக்கலாம். இந்த கொத்தவரங்காயில் தண்ணி இருந்ததுன்னா தண்ணியை கீழே வடிச்சிருங்க. இப்போ இதை நல்லா கிளறி கொடுத்துட்டோம்னா நம்ம கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி கொத்தவரங்காய் பருப்பு உசிலி ரொம்ப குயிக்காக நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா உதிர உதிராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.